வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுக்கு பிரதமர் ஹரிணி வழங்கிய உறுதிமொழி. பிரதமர் மோடியை சந்தித்தார் இலங்கையின் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. பிரதமர் ஹரிணியின் பெயரில் இந்தியாவில் புதிய ஆராய்ச்சி பிரிவு. ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4 லட்சம் ரூபாவாக அதிரடியாக அதிகரித்தது. தொழிலுக்காய் வெளிநாடு செல்வோருக்கு மகிழ்ச்சியான செய்தி. இந்திய வர்த்தக சங்கங்களின் பிரதிநிதிகளை சந்தித்தார் பிரதமர். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை பூமியை பயன்படுத்த எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தனது இந்திய உத்தியோகபூர்வ விஜயத்தின் பொழுது தாம் கல்வி கற்ற டில்லி இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று பல ராஜதந்திர சந்திப்புகளில் கலந்து கொண்டார். இந்த விஜயத்தின் ஒரு சிறப்பு நிகழ்வாக பிரதமர் அவர் கல்வி கற்ற டெல்லியில் உள்ள இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்தார். இங்கு கருத்து வெளியிட்ட கலாநிதி ஹரிணி அமரசூரிய, இந்து கல்லூரி இப்போது முதலிடத்துக்கு வந்துள்ளது, இது குறித்து பெருமைப்படுகிறேன். அற்புதம். நான் முதன் முதலில் இங்கே வந்தபோது பெப்சி இந்தியாவுக்கு அப்போதுதான் வந்திருந்தது. அந்த காலத்தில் அது ஒரு பெரிய விடயமாக இருந்தது. அந்த காலத்தில் நாங்கள் பேசிய விதம் நினைவிருக்கிறது. வகுப்பறைகளில் மட்டுமல்ல, குறிப்பாக வகுப்பறைக்கு வெளியே புல்வெளிகளில் அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டு பேசினோம். இந்தியாவும் இலங்கையும் பாரம்பரியம், விழுமியங்கள் மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற பொதுவான பாரம்பரியங்களால் பிணைக்கப்பட்டுள்ளது. சில சமயம் நாம் ஒருவருக்கொருவர் உடன்படாமல் இருக்கலாம், ஒருவருக்கொருவர் எல்லாவற்றையும் விரும்பாமலும் இருக்கலாம். அதுதான் ஒரு குடும்பத்தினுடைய இயல்பு. உண்மையான உறவுகள் அப்படித்தான் இருக்கும். நீங்கள் எப்போதும் ஒன்றாக வேலை செய்யவும் வாழவும் கற்றுக்கொள்கிறீர்கள். நாள் முடிவில் ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்துகிறீர்கள். இந்தியா எப்போதும் இலங்கையின் பயண வழியில் மாறாத பங்காளியாக இருந்து வருகிறது. எமது பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளித்து நெருக்கடியான காலகட்டங்களில் அத்தியாவசிய உதவிகளை வழங்கி நாங்கள் ஸ்திரத்தன்மையையும் வளர்ச்சியையும் அடையும் போது எங்களுடன் நிற்கிறது. இலங்கையை ஒரு அண்டை நாடாக மட்டும் பார்க்காமல் ஒரு பங்காளராகவும் பாருங்கள். நாங்கள் எண்ணங்கள் நிறைந்த ஒரு நாடு, அதே போன்று தியாக மனப்பான்மை மற்றும் தைரியமான மக்கள் உள்ள நாடு என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று புதுடில்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு தலைவர்களும் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4 லட்சம் ரூபாவை இன்று கடந்துள்ளது. இதன்படி 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4,10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது வியாழக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இதன் விலை 15,000 ரூபாவால் அதிகரித்துள்ளது. அதே நேரம் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 13,800 ரூபாவாக அதிகரித்து 3,79,200 ரூபாவாக காணப்படுகின்றது.
இலங்கை அரசாங்கத்தின் புதிய திட்டத்தின்படி வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக பயணிக்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு சலுகை விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்க நாரகன்பீட்டியில் உள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் ஒரு சாளரம் திறக்கப்பட்டுள்ளது. வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரவின் தலைமையில் நேற்று இந்த சாளரம் திறக்கப்பட்டது. சாதாரண சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகள் இங்கு வழங்கப்படுகின்றன. உலகின் எந்த நாட்டிற்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக பயணிக்கும் அனைத்து தொழிலாளர்களும் இங்கு சலுகை விலையில் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவுக்கான அவரின் முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது 2025 அக்டோபர் 16ஆம் தேதி புதுதில்லியில் இந்திய கைத்தொழில் கூட்டுறவு மற்றும் இந்திய வர்த்தக சம்மேளன தொழில்துறை சம்மேளனம் ஆகியவற்றின் பிரதிநிதிகளை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தல், வலுசக்தி, விவசாயம், சுகாதார பராமரிப்பு, கல்வி, நிதி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்ட வர்த்தக அபிவிருத்தி, திறமை வளர்ப்பு மற்றும் புத்தாக்கம், ஆரோக்கிய சுற்றுலா, உர உற்பத்தி மற்றும் துறைமுக அபிவிருத்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்புகளை, வாய்ப்புகளை ஆராய்வது ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் 12 மணி முதல் அமலாகும் வகையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்களின் திட்டமிட்ட விமான புறப்படும் நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னர் விமான நிலையத்துக்குள் நுழைந்து பதிவு செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த செயல்முறை பயணிகள் சேவைகளை மேம்படுத்துவதற்கும் விமான நிலையத்திற்குள் பயணிகள் போக்குவரத்து சீராக செய்வதற்கும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இந்த காலம் 3 மணி நேரத்துக்கு முன்னதாக காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளை முட்டை ஒன்று 25 ரூபாவுக்கும் சிறிய வெள்ளை முட்டை ஒன்று 20 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெளி மாவட்டங்களில் இருந்து சிறிய வண்டிகள் மூலம் கொண்டுவரப்பட்ட முட்டைகள் காரைதீவு, கல்முனை மாநகர பிரதேசங்கள் உள்ளிட்ட அம்பாறை மாவட்டத்தின் முக்கிய சந்தைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. பொதுமக்கள் இந்த முட்டைகளை ஆர்வத்துடன் வாங்கி வருவதை அவதானிக்க முடிகிறது. பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த சட்டமும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பொதுமக்கள் நிராகரிக்கும் சட்டங்களால் எந்த பயனும் இல்லை என்றும் அவர் கூறினார். இன்று சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் 28வது தேசிய ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை கடற்படையால் தெற்கு கடற்பரப்பில் வைத்து சுற்றி வளைக்கப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகிலிருந்து 53 கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். போதைப்பொருள் தொகையை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் பேரில் குறித்த மீன்பிடி படகு இன்று காலை சுற்றி வளைக்கப்பட்டு காலி துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் விளைவாக போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த மீன்பிடி படகில் இருந்த 5 பேரையும் கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.